என் அன்பு குழந்தையே, என் மீது நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்யாதே. எவ்வளவு பெரிய துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும் போது நான் உனக்கு வேண்டியதை நிறைவேற்றித் தருவேன். பொறுமையாய் இரு. உனது கவலைகளை விட்டுவிடு. அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அற்புதங்கள் நிகழப்போகின்றது. ஆனந்தமாய் இரு. என் மிகப்பெரிய உதவி உனக்காக காத்திருக்கின்றது. ஒன்றும் புரியவில்லையா? இறுதி வரை கேள், இன்பமாய் உணர்வாய். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் தேவையை அறியாமல் எப்படி இருக்க முடியும்? அந்த குழந்தை வாய் திறந்து கேட்டாலும் கேட்காமல் போனாலும் அதன் விழிகளை பார்த்தே அந்த குழந்தையின் தேவையை அந்த தாய் உணர்ந்து கொள்வாள். அதன் தேவையை குறைவில்லாமல் நிறைவு செய்யவே பாடுபட்டு கொண்டிருப்பாள். என் குழந்தையே, நான் உன்னுடைய தாய். உன்னுடைய தேவையை நான் அறிவேன். என் குழந்தை எதற்காக அழுது கொண்டிருக்கின்றது, எதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை நான் அறிவேன். நீ என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மகளாக இருந்தாலும் சரி, தன் தாய்க்கு தன்னுடைய பிள்ளையின் மனம் நன்கு தெரியும். கவலைகளை நினைத்து வருந்தாதே. உன்னுடைய மனதை பலவீனமாக்கிக் கொள்ளாதே. நீ உன்னுடைய இலக்கை கிட்டத்தட்ட அடைந்து விட்டாய். இன்னும் சில படிகள் மட்டுமே உள்ளது. கூடிய விரைவில் விரைவாக உன்னுடைய இலக்கை நீ அடைவாய். நீ கேட்டதை நிறைவாக பெறுவாய். உன்னுடைய பாதைகளையும் பயணங்களையும் வடிவமைத்து உன் கூடவே வருபவன் நான். அதை யாராலும் தடுக்க முடியாது. என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே உன்னுடைய பயணத்தை உறுதியோடும் நம்பிக்கையோடும் மேற்கொண்டிரு. உன்னுடைய லட்சியம் இன்று கிடைக்காவிட்டாலும் நாளை கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு உன்னுடைய கடமையை செய். நாளையும் கிடைக்காவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்றுதானே கேட்கின்றாய்? சர்வ நிச்சயமாக அது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த மன வலிமையோடு நீ செயல்படும் போது உன்னுடைய லட்சியத்தை நிச்சயம் ஒரு நாள் நீ அடைவாய். கவலை கொள்ளாதே. உன்னுடைய இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நீ உன்னுடைய கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு சந்தோஷமாக வாழ்வாய். என்னை நம்பு, நல்லதே நடக்கும். உன்னோடு நான் இருக்கும் போது நீ எதை நினைத்தும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. குழந்தையே, என் மீது முழு நம்பிக்கையோடு நீ செயல்படும் போது உனக்கான அனைத்து தேவைகளையும் நான் பூர்த்தி செய்து தருவேன். என்னை நம்பு, என் மீது முழு நம்பிக்கை கொள். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கும் அத்தனை அழுத்தங்களையும் மூடி மறைத்து புன்னகையை பூசி சந்தோஷமாக வாழ்வதைப் போன்றே நீ காட்டிக் கொள்கின்றாய். ஆனால் உன்னுடைய உண்மையான மனநிலையை என்னிடம் மறைக்க முடியுமா? இப்போது என்னுடைய பிள்ளை எப்படி இருக்கிறாய் என்று நான் சொல்லவா? பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவார் யாருமில்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக அல்ல, உன்னுடைய கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுவதற்காக என்று நீ எண்ணிக்கொள்கின்றாய். நண்பர்களும் உன்னை உதாசீனப்படுத்தி விட்டதாக உணர்கின்றாய். மன இறுக்கத்தால் நொறுங்கி போய் இருக்கின்றாய். உன்னை நினைத்து நீ சத்தமில்லாமல் கதறுகின்றாய். உன்னுடைய கண்ணில் எப்போதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகுகின்றது. உன்னுடைய நிலையை பற்றி பேசினால் நினைத்தால் துக்கம் தொண்டை வரை அடைக்கின்றது. இவையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு முறை நினைக்கின்றாய். மறுநொடியே இவையெல்லாம் எப்படி நான் சமாளிப்பேன் என்று நினைத்து சோர்ந்து போய்விடுகின்றாய். நிம்மதியை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. அன்பு மறந்து நட்பு மறந்து நெடுநாள் ஆகிவிட்டது. இதோ உன்னுடைய அப்பா நான் வந்து விட்டேன். பயப்படாதே கண்மணியே, நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். பட்டினியாக இருக்க வேண்டாம். உன்னை நீயே வருத்திக் கொள்வது போதும். கண்ணீரை துடைத்துக்கொள், மனதை ஊக்கப்படுத்து. என் பிள்ளையாக தைரியமாக இரு. ஆறுதல் இன்றி தவிக்காதே. அந்த ஒரு நிமிடம் என்னை நினைத்துப் பார். நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். என் மீது நீ கொண்ட நம்பிக்கை எந்த நாளும் வீண் போகாது. என்னுடைய நாமத்தை நீ உச்சரிக்கும் தருணம் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் மெய்ப்பிக்கப்படும். விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். மாற்றமடைய நான் செய்வேன். உன்னுடைய மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என்னுடைய ஆலயத்திற்கு வா. உன்னுடைய அனைத்து சந்தேகங்களையும் நான் தீர்த்து வைக்கிறேன். குழந்தையே, உன்னை பாதுகாக்கவே நான் உன்னோடு இருக்கின்றேன். உன்னுடைய மனம் சஞ்சலமடைந்து மனம் அழுத்தம் அதிகமாகும் போது உன்னுடைய கண்களை மூடி என்னை மனதார நினைத்து என்னுடைய நாமத்தை சொல். அதன் பிறகு என்னுடைய ஒளி உருவம் உன் முன்னே தோன்றும். உனக்கான அனைத்து பதில்களையும் தகுந்த நேரத்தில் நான் தருவேன். உன்னுடைய ஆன்மாவோடு நான் பேசுவேன். உன்னுடைய சிக்கல்களுக்கெல்லாம் நான் தீர்வு தருவேன். ஒருமித்த மனதோடு என்னை நீ அழைத்தால் உன்னுடைய கண்களுக்கு நிச்சயமாக நான் காட்சி தருவேன். உன்னுடைய செவிகளில் என்னுடைய குரல் கேட்கும். ஆம் தங்கமே, உறுதியான நம்பிக்கையோடும் பக்தியோடும் தனிமையில் கண்களை மூடி என்னை அழை. உன்னோடு உரையாடுவதற்கு உன்னுடைய அப்பா நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். விரைவில் சந்திப்போம் மகளே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
வேஷம் போட்டால் நல்லவன், காசிருந்தால் கடவுள், உண்மை பேசினால் பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் ஏமாளி, எடுத்து சொன்னால் கோமாளி. இப்படி எது செய்தாலும் குறை சொல்லும் மனிதர்களுக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். விதியாலும் பிறர் செய்த சதியாலும் படுகுழியில் விழுந்திருக்கிறாய். உன் மதி கொண்டு அந்த குழியிலிருந்து எழுந்து வா. பலர் சதியையும் உன் மதி கொண்டு வீழ்த்திடு. உனக்கு நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் என்று ஒன்றுமே கிடையாது. வேதனையும் சோதனையும் இல்லாத மனிதன் கிடையாது. நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டும் அனுபவிக்கக்கூடிய மனிதர்கள் என்று யாரும் கிடையாது. இதுவே உலகின் இயல்பு நிலை என்ற உண்மையை என்று அறிந்து வாழப் பழகு. என் குழந்தையே, நான் எப்பொழுதும் உனக்கு கற்பிக்கும் பாடம், யாரையும் திட்டாதே, யாருக்கும் கெடுதல் நினைக்காதே, கெடுதல் செய்யாதே. நீ என்ன வேண்டுகிறாயோ அதுவே உனக்கு வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், அதற்கு உண்டானவர்களுக்கு அதன் பலனை அவர்களே அனுபவிப்பார்கள். இதுவே பிரபஞ்ச நியதி. உனக்கு கெடுதல் செய்தவர்களை நினைத்து நீ மனம் வருந்தினாலே போதும், இந்த பிரபஞ்சம் அதற்கேற்ற தண்டனையை அவர்களுக்கு கொடுக்கும். உனது விதியை நீயே எழுது. முடிந்து போன விஷயத்தை நினைத்து கவலைப்படுவதை விட அடுத்து என்ன செய்வது என்று யோசி. பாதியில் விட்டு விலகாதே. முயற்சி செய்து பார். முயற்சி செய்ய பழகு. கேள்விகள் கேட்க பயப்படாதே. அனைவரையும் சமமாக நடத்து. மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள முயற்சி செய். நான் சொல்வது அனைத்தும் உன் நன்மைக்காக.